maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். இந்த 2025 ஆரம்பிச்சு 7 மாதம் ஓடி போயிடுச்சு. 8வது மாதம் எப்படிப்பட்ட மாதம், எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு மாதமா, எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதெல்லாம் பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவான் லாபாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாப்படியும். ஆனால் ரெண்டே நாள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னா விரயஸ்தானத்துக்கு வந்துடுவார். விரயஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்து செலவு ஆரம்பிச்சிடும். செலவு ஸ்தானம் தான் அது. விரயம் அப்படின்னாலே செலவு. அது எந்த மாதிரியான செலவோ வரும் உங்களுக்கு. ஒன்று விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம், திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா செலவு தானே. எல்லா சாமானையும் தூக்கிட்டு அந்த புது இதுக்கு போயாகணும் ஊருக்கு, கரெக்டாக? அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அப்போ தான் மருத்துவ செலவுகள் குறையும். சரியா? 25/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசிக்கு புதன் வர்றது ரொம்ப விசேஷம். ஓரளவுக்கு மனசில் குறைகள் இல்லைன்னாலும் ஓரளவுக்கு தெளிவு இருக்கும். ஏன் அப்படின்னா கேதுவோட சேர்றார், கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா இருந்தாலும் புதனும் கேதும் சேரலாம், ஓரளவுக்கு நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் அறிவுபூர்வமாக நீங்கள் யோசிக்கணும். எல்லா விஷயத்துலையும் அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக யோசிக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படிலாம் நடந்துக்கப்படாது. பொறுமையாக செய்யணும் ஒவ்வொரு வேலையும். அடுத்தபடியாக 3 10 குடை அதிபதி, அதாவது சகாயாதிபதி ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஏன்னா சுக்கிரன் சந்தோஷக்காரகன், மகிழ்ச்சிக்காரகன், சிற்றின்ப பிரியன். அந்த மாதிரி அந்த கிரகம் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உடன்பிறப்புகள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில உயர்வுகள் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. 21/8/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னா அவரும் விரயஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஸோ விரயம் அதிகமாகும். இந்த நேரத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். என்ன அனாவசியமான செலவெல்லாம் கட் பண்ணிட்டு அவசியமான செலவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா வரவு வந்துட்டே இருக்கும், செலவு போயிட்டே இருக்கும். சரி, செலவை பண்ணிட்டோம், கையில் காசே இல்லையேப்பா அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு வருமானம் வரும்.
என்ன அப்படியே செலவு போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி தான் ஒரு இது இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். மற்றபடி மருத்துவ செலவுகள் இல்லைனாலே ஓரளவுக்கு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகமாகும். என்ன அப்படின்னா, திடீர்னு இப்போ டெலிஃபோன் ஒன்று, அது மொபைல் ஃபோன் ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சாலுன்னு வச்சுக்கோங்க, சாதாரண மொபைல் ஃபோன் வாங்க வேண்டாம்ப்பா, ஒரு நல்ல ஒரு ஐஃபோனாக வாங்கிக்கலாமா, இல்லைன்னா ஒரு பெரிய இதில் வாங்கிட்டு வந்து ஆப்பிள் ஃபோன் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டா ரொம்ப விசேஷமாக இருக்குமே, நல்லா நம்ம கொஞ்சம் இது பண்ணுறதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் அந்த தாட்டு வரும். அதெல்லாம் நீங்கள் அவசியமானு யோசிச்சுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு சப்போஸ் அது தேவைப்படுறது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். கரெக்டாக கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும் உங்களுக்கு தேவைன்னா. சப்போஸ் தேவையில்லை, சாதாரணமாக இருந்தால் போகிறோம் அப்படின்னா அந்த இதை நீங்கள் தான் யோசிக்கணும், வேணுமா வேண்டாமான்னு. அந்த மாதிரி அனாவசியமான செலவை கட் பண்ணி அவசியமான செலவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்தபடியாக 4, 9 கொடையாதிபதி செவ்வாய் பகவான். இந்த சுகாதிபதி பாக்யாதிபதி செவ்வாய் பகவான் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டார். ரொம்ப அற்புதம். தனவரவு இப்போ ஓரளவுக்கு கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனவரவு தாராளமாக வரும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, வேன் ஓட்டுறவங்க, இந்த டிரைவர்ஸ், லாரி டிரைவர்ஸ் அவங்களுக்குலாம் நல்ல டபுள் இன்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக வாக்குறுதிகள். சாதாரணமாக சிம்மராசி என்பவர்கள் ஆளுமை நிறைந்தவர்கள். வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்க மாட்டீங்க, ஆனால் செஞ்சால் செஞ்சு கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு இது. அதுமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குற ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக இந்த சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக, மிக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக ராசிநாதன் சூரிய பகவான். சாதாரணமாகவே உங்களுக்கு உஷ்ணம் அதிகமாகவே தான் இருக்கும், டென்ஷன் ஏதாவது ஒரு வகையில். ஆனால் நீங்கள் பொறுமையாக ஒரு வேலையை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அற்புதம். அந்த படபட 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 அப்படின்னு செய்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் டென்ஷன் ஆகும். நீங்கள் கவனமாக வேலை செஞ்சீங்கன்னா ரொம்ப அற்புதம். இந்த ராசிநாதன் சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னா அவர் விரயஸ்தானத்தில் இருக்கார். அவர் 12ஆம் இடம் வந்ததுலேருந்தே செலவு வந்துட்டு இருக்க. ஆடி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்தே செலவு செலவு செலவு, ஏதோ ஒரு வகையில் செலவு, ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறதுக்கு செலவு, இல்லைனாக்கா ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு செலவு போயின்னு இருக்கு. என்ன சில சமயம் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டாக? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்தபடியாக 17/8/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்துடுவார். ஜென்ம ராசியில் ஆல்ரெடி கேது பகவான் உட்காந்துட்டு இருக்கார். இந்த ஜென்ம ராசியில் கேதுவோட சூரியன் சேரலாமா? சூரியனும் கேதுவும் பகை. அப்போ இந்த சூரிய பகவான் ஆட்சி அமைக்கிறார் அங்கே. ஏன்னா சிம்ம ராசி அவரோட இடம். என்ன கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்களுக்கு பிறகு அந்த சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்றார் அந்த இடத்துல. சிம்ம ராசியில கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு அப்புறம் சேர்றார். அப்ப இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கும் போது சில நேரங்களில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும், புரியுதா? அடுத்தபடியா உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். ஒரு மேக்சிமம் ஒரு 10 days இந்த August அதாவது 17ஆம் தேதியிலேருந்து ஒரு 27ஆம் தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கவனச்சிதறல்கள் வரலாம் அப்படின்றதுனால அந்த கவனத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. சரியா? அடுத்தபடியாக 5, 8 குடை அதிபதி குரு பகவான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி, பஞ்சமாதிபதி. இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னா சூப்பராக லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குங்க. ஓரளவுக்கு பரவாயில்லை. எவ்வளோ டென்ஷன்லேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது. கரெக்டாக? அதாவது அந்த ஒரு கதை சொல்லுவாங்களே, கீழே வந்து பாம்பு அந்த பள்ளத்தில் இதில் நின்றுட்டு இருக்கான், ஒரு கொடியை பிடிச்சி நின்றுட்டு இருக்கான், ஒரு பெரிய கிணறு. அந்த கிணத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாம்பு நிற்கிறது, கரடி இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னாக்க பாம்பு சுற்றின்னு இருக்கு. ஆனாலும் அவன் அவ்வளோ டென்ஷன்லேயும் மேலேருந்து ஒரு சொட்டு தேன் வந்து அவன் நாக்கில் விழுது. அந்த சந்தோஷத்தை அவன் அனுபவிக்கிறான். அந்த மாதிரி அந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். அற்புதமான குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுனால ரொம்ப விசேஷம். ஏன்னா பஞ்சமாதிபதி பிதுரார்ஜித சொத்துக்களும் உங்கள் கைக்கு வந்துட்டு இருக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உணவு கட்டுப்பாட்டை எப்பவுமே மெயின்டைன் பண்ணணும். புரியுதா? இந்த குரு பகவான் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும். நல்லா யோசிச்சுக்கோங்க, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால குழந்தைகள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கூடும். அடுத்தபடியாக ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் அந்த மாதிரி பிரார்த்தனைகள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. 7ஆம் இடம் அப்படிங்கிறதுல வாழ்க்கை துணை உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறையுங்க. அடுத்தபடியாக 6, 7 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். இதுதாங்க கொஞ்சம் பிரச்சனை. 8ஆம் இடத்துல வந்த உடனே கொஞ்சம் டென்ஷன் ஆகுது. வாழ்க்கை துணை மூலமாக, அதேமாரி உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள், தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள். நண்பர்கள் பரவாயில்லை, ஆதரவாக இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் உங்ககிட்ட முறுக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த குரு பகவான், இந்த சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால பரவாயில்லை, இதுக்கு அப்படியே உல்டாவாக நடக்கும். ஏன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம், பரவாயில்லை. சரியா? அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் ஜென்மராசியில் இருக்கார். இது கொஞ்சம் டென்ஷன் தான். ஏன்னா ராகுவாவது பரவாயில்ல, ஒரு பக்கம் சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா கலத்திரஸ்தானத்தில் இருந்தால் கூட குருவோட 9ஆம் பார்வை வாங்குறாரு. அதனால கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாண யோகத்தை உண்டு பண்ணி விட்டுருவார். என்ன, ஏன்னா இவர் யோகக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி. அவர் என்ன பண்ணுவார், டக்குன்னு ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவார். அதனால யோகக்காரகன் கண்டிப்பாக ஒரு நல்ல காரியத்தை முடிச்சு கொடுப்பார். அடுத்தபடியாக நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள்ல உங்களுக்கு ஓரளவுக்கு சிரத்தையாக இருக்கும். அதே சமயம் கேது பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருக்கிறது சில குழப்பங்களை கொடுப்பார். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எடுக்கிற காரியங்களில் உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர்லன்னா வெளிநாட்டு பயணங்கள் போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இது அற்புதமான ராகு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றத்தை அருமையாக கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். நீங்கள் என்ன பண்ணணும்னா தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஓம் ஸ்ரீ கால காலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ கால காலேஸ்வராய நமக 27 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. டெய்லி அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. எப்படி? வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை 3 நாள் போகணும். முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் செவ்வாய் இல்லைன்னா வெள்ளி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு நாள் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். போயிட்டு அம்பாலையும் நாகர்கள் வழிபாடையும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மனசில் இருக்கிற சங்கடங்கள், சிரமங்கள், கவலைகள் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகர், தனக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானிற்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஒரு 27 தடவை சொல்லிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.